நட்சத்திரம் கொடுங்க அப்பா காரணீஸ்வரா அவன் கார் வேணும் பகலா வேணும்னு அந்த கோயிலுக்கு வரா. நான் எதுக்கு வரேன்னு உனக்கு நல்லாவே தெரியும் பக்கத்து தெருவுல உஷா உஷான்னு ஒரு அருமையான கேள்வி அதுக்கு ஒரு லவ் இந்த எழுதிக்குள்ள வச்சிருக்கேன் பார்வை மட்டும் இந்த கவர்ல பட்டா நாளைக்கு அந்த பொண்ணோட பார்வை ஏன் மேல படும் அதுக்கு நீ தான் அருள் புரியணும் டேய் பாத்தியா பிள்ள எப்படி இருக்கன்டா காலையில குளிச்சு முழுகி வேலைக்கு அப்ளிகேஷன் கொண்டாலும் கும்பிட்டுட்டு இருக்கான் நீ இருக்கிய தண்டத்துக்கு ஓம் கண்டாயன் மஹா குகாயன் மஹா ஷண்முகாயன் மஹா சுப்ரமண்யாயன் மஹா எந்த கம்பெனின்னு சொன்னீங்கன்னா நானும் ஒரு அப்ளிகேஷன் போட்டுருவேன் பேர் உஷா வயசு பதினாறு நாலாவது வீதி நம்ம ஊருதா என்ன நீ வேலைக்கு கூட்டிட்டு போறிய கூட்டிட்டு போறியா மாமா ஏண்டா உடம்பு நோக்காம உனக்கு சைக்கிள் மிதிச்சா பரவாயில்ல உன்னையும் சேர்த்து வச்சு மிதிக்கிறேன் அந்த காலத்துல நான் வேலைக்காக சாணியே மிதிச்சிருக்கேன் உனக்கு போய் எங்க அக்காவை கொடுத்தாங்க பாரு அவங்க சொல்லணும் ஏன் வேற யாருக்காவது குடுக்கறது நானா வேண்ட வேற வக்கில்ல எனக்கு கட்டி வச்சிட்டீங்க உனக்கு வேலை வாங்கி கொடுக்கற அளவுக்கு என் அந்தஸ்து வந்திருக்குல்ல அது சரி நம்ம வேலை எப்படி நம்ம அந்தஸ்துக்கு தகுந்த மாதிரி இருக்கும்ல அந்தஸ்தா அது என்னங்க அது உங்க அந்தஸ்து சொல்றேன்

நீ வேண்டிய வேண்டியோகம் அது வா உனக்கு ராஜ உத்தியோகம் ஆகி தர்றேன் மணி உங்க மச்சானோட பேச பார்க்கும் போது வாட்ச கொடுத்துற மாதிரி தெரியுது நீங்க ஒண்ணு மேனேஜர் நான் என்னமோ வண்டி தள்ளுறது பெருக்கிறது அள்ளி கூட்டுறது இப்படிப்பட்ட வேலையா இருக்கும் நினைச்சேன் இப்படி ஒரு அருமையான வேலையா இருக்கும் தெரிஞ்சிருந்தா ஒரு மாசத்துக்கு முன்னாலே லெட்டர் போட்டு நான் வர வச்சிருப்பேன் பார்க்கும் போதுதான் தெரியுது அவன் இறக்கி விட்டு அந்த இடத்துல நான் போய் நிக்கலாமா ஆசையா இருக்கேன் குதிரை பாக்குது இந்த வேலையில இருக்கணும்னா ரொம்ப பொறுமை வேணும் வர டூரிஸ்ட் எல்லாம் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மூல இருப்பாங்க அவங்க என்னதான் கேலி கிண்டல் செஞ்சா கூட செடியா இருக்கணும் கோபமே படக்கூடாது சுருக்கமா சொன்னா மண்ணு மாதிரி இருக்கணும் அட நீங்க ஒண்ணுங்க நம்ம ஆடு பாக்கறதுக்கு தான் வாட்டர் சாட்டமா இருப்பானே தவிர சொரணியே இல்ல வேணா நீங்க கிள்ளி பாருங்க நான் அப்பவே சொன்ன குதிரை பாக்குது இது எப்படிங்க காலையில இருந்து சாயந்திரம் வரைக்கும் இப்படி நிக்கிறது காலையில 6 மணி இருந்து சாயந்திரம் 6 மணி வரையும் அப்படியே நிக்கணும் 6 மணிக்கு மேல அதாவது 6 o'clock குதிரை மேல உட்காரணும் ஓ அதுல இருக்கா மாப்ள கேட்டுக்கோ பீச்ல குதிரை மேல ஒரு ரவுண்ட் வரணும்னா ஒரு ரூபாய் இங்க உனக்கு ஒரு குதிரையே கொடுத்திருக்காங்க இதுல இருந்து என்ன நினைக்கிற உனக்கு நல்ல நேரம் ஆரம்பம் அனுபவிச்சுக்கா சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்ட நல்ல பேர் எடுக்க வேண்டியது உங்க மச்சாம் பொறுப்பு என்னமோ உங்களை தான் மலை மாதிரி நம்பி பையனை விட்டுட்டு போறேன் அட நீங்க ஒண்ணு மனுஷனுக்கு மனுஷன் இதெல்லாம் ஒரு சின்ன ஹெல்ப் தானே நான் அப்பவே சொல்ல குதிரை பாக்கணும் என்னடா ஊர்ல நாலு பேரு கிட்ட வேலை வாங்கிட்டு இருந்தமே இங்க நம்மள வாட்ச்மேன் வேலை வாங்கி கொடுத்து மாம கேவலப்படுத்த நினைக்காத வாழ்க்கையில முன்னேறணும்னா ஒவ்வொரு மனுஷனும் வாட்ச்மேன் வேலை தான் பார்க்கணும் நீ முன்னேறிடுவே நீடி என்ன பண்ற உங்களுக்கு என்ன போச்சு காலையில எந்திரிச்சி அது போட்டா உங்க இதை உங்க போட்டா மாற்றி மாற்றி ஒட்டிக்கிட்டு இருக்கீங்க

எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அவர்தான் என் புருஷன்னு சொல்லிருக்காரு அப்ப இந்த ஜென்மத்துல உனக்கு கல்யாணம் ஆக போறது இல்ல அடுத்து நான் நினைச்சவர் என் எதிரிலேயே இருக்காரு சார் இத பாருமா இந்த வீணான கற்பனை எல்லாம் வளர்த்துக்காத என் எதிர்த்த ஒரு முக்கியமான ஆளு கொடுத்தாச்சு நீங்க ஒன்னு நான் எதிர் வீட்டுல வர சொன்னேன் சார் அவர் டெய்லி என்ன பார்த்து தான் தலை வர்றாரு நீங்க எல்லாம் கயிறு கட்டி என்ன பிரயோஜனம் அவ யார நினைச்சு கட்டிருக்காளோ வணக்கம் சார் மகாலட்சுமி நோம்பா கயிறு கட்டிருப்பிய உக்காரே பெரிய கயிறா கட்டி இருக்கிறத பார்த்தா யாருக்கும் அடையாளம் காட்ட வந்த மாதிரி தோணுது தேங்காய் உடைச்ச மாதிரி டனால சொல்லிட வேண்டியதுதானே எனக்கு வெக்கமா இருக்கு சார் சொல்லு வெக்கப்படாம சொல்லு கத்திரிக்காய் ஒத்துனா கடத்துறக்கு வந்தான ஆகணும் நான் யாரு நினைச்சிருக்கேன்னு இவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் சார் எல்லாருக்கும் தெரியுமா எங்க உதவ கோரத்தான் சொல்லுங்க பாக்கலாம்

நரி கொஞ்சம் மாதிரி இருந்துட்டு இவன் என்ன பார்த்து கேக்குறா நீ படிக்கல நீ வேலை வெட்டிக்கு போல அதான் எனக்கு பிடிக்கலைன்னு என்ன சார் நியாயம் தெரியாம தான் என்ன சார் நியாயம் என்ன சார் இது எனக்கு தலையும் புரியல வாழும் புரியல நீங்க பாட்டுக்கு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கீங்க எங்க போயிருந்தீங்க என்ன சமாச்சாரம் எனக்கு படிப்பு இல்லையா வேலை இல்லையா அதான் என்ன வீட்டு விட்டு அனுப்பிச்சுட்டாங்க பொறுமை பொறுமை யார் அப்படி சொன்னது அதான் சார் எங்க அக்கா பெற்று வச்சிருக்கால ஒரு குட்டி பொக்கிஷம் அவரை இன்னைக்கு பார்த்தேன் அவங்க சொல்றதுல நியாயம் இருக்கு சார் என்ன சார் நீங்களும் அவங்களோட சேர்ந்து பேசுறீங்க அவங்க இடத்துல நீங்க இருந்தாலும் நீங்களும் அதே தான் சொல்லுவீங்க விடுங்க சார் அப்புறம் பேசிக்கோ ஆமா நீங்க என்ன படிச்சிருக்கீங்க எயித்து ஸ்டாண்டர்ட் இதை படிச்சுட்டு தான் இந்த குதி குதிக்கிறீங்களா ஆமா நீங்க ஒரு பிஏ படிச்சா போதுமா குழப்பாதீங்க சார் நாளையில இருந்து நீங்க பிஏ